பாடம் 18, மாதிரியான சிறுவர்கள். ஒரு நாள் சீசர்கள் ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, ஏசப்பா பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவனா இருப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அவர்களுக்கு முன்பாக அந்த பிள்ளையை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு சீசர்களை பார்த்து மொத்தம் 4 விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளையைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறாரு. நீங்கள் மனம் திரும்பி இந்த பிள்ளையை போல மாறணும், மாறினாதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பீங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் பரலோகத்தில் பெரியவனாக இருப்பான்னு சொல்கிறாரு. பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான்னு சொல்கிறாரு. மூணாவது, ஒரு பிள்ளைய என் நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்கிறாரு. நாலாவது, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறலை உண்டாக்குகிறவனை என்ன பண்ணணும்னா, அவனோட இந்த சிறியரில் ஒருவருக்கு இடறலை உண்டாக்குகிறவனுடைய கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல அவனை அமிழ்த்துவது அவனுக்கு நலமாயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி ஏசப்பா இறை அரசுக்கு யாரை முன்மாதிரியா வைக்கிறாங்கன்னா சிறுவர்களை முன்மாதிரியாட்டு வைக்கிறாங்க. இந்த இறை அரசுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு நம்ம எந்த பண்புகளையெல்லாம் சொந்தமாக்கி கொள்ளணும்னா, மனம் திரும்புதல், தாழ்த்துதல், சிறு பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுதல், கள்ளங்கபடமற்றோராய் வாழ்தல் ஆகிய பண்புகளை நம்ம சொந்தமாக்கி கொள்ளணும்.